திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு கடிக்குளம் என்ற தலத்து தேவாரம். இப்போது அந்த கடிக்குளத்தை பற்றி நாம் சிறிது பார்க்கலாம். ஆஹ் அந்த கடிக்குளம் என்பது காவிரி தென்கரை தலமாக திகழ்கிறது. ஆஹ் கற்பநாதர் கற்பகநாதர் குளம் என்றும் அழைக்கப்படுகிறது. மக்கள் வந்து அதை அப்படிதான் அழைக்கிறாங்க அப்படின்னு. கடிக்குளம்ங்கிறது இந்த அஹ் திருமுறைகள்ல எல்லாம் பரிச்சயம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அப்படி. இப்போ ஆலவாய்ன்னு சொன்னா தெரியும், மதுரைன்னு சொன்னாதான் சாமானியர்களுக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி இதை வந்து கற்பகநாதர் குளம்னு சாமானியர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடிக்குளம் அப்படிங்கிறது அங்க உள்ள ஒரு தீர்த்தத்தோட பேர், அதுவே ஊருக்கும் பேரா ஆயிட்டு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆஹ் அதுக்கு இந்த தலத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, விநாயக பெருமான் வந்து மாங்கனி பெற்ற தலம் என்று சொல்லப்படுகிறது. விநாயகருக்கு இது ரொம்ப விசேஷமான தலம். தீர்த்தத்துக்கும் விநாயகர் தீர்த்தம் என்றே பெயர். அதுதான் கடிக்குளம். கடினா மனம், மணமிக்க குளம். சரி, அடுத்து சுவாமியுடைய திருநாமம் வந்து கற்பகநாதர், கற்பகேஸ்வரர் என்பது. அம்பாளுடைய திருநாமம் வந்து சௌந்தரநாயகி, பால சௌந்தரி என்பது. தல விருட்சம் வந்து பலா. தல விநாயகருக்கு மாங்கனி பிள்ளையார் அல்லது கற்பக விநாயகர் என்பது திருநாமமாக இருக்கிறது. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. சிறிய ஊரு. கோயில் வந்து மூன்று நிலை ராஜகோபுரத்தோட கிழக்கு நோக்கி இருக்கு. வடபால் தீர்த்தம் இருக்கு. கோபுர வாசல்ல விநாயகரும் சுப்பிரமணியரும் காட்சி தர்றாங்க. பிரகாரத்துல நால்வர், அப்புறம் தல விநாயகர், அப்புறம் முருகப்பெருமான். அது மற்றபடி ஆஹ் தல விருட்சம், கோஷ்ட பொருத்தங்கள் எல்லாமே இருக்கு. மூர்த்தி சிறிய மூர்த்தி தான். எட்டு பட்டைகளோடு எழிலாக காட்சி தருகிறார். அம்பாள் தெற்கு நோக்கிய சன்னதி. தினந்தோறும் நான்கு கால வழிபாடுகள். அப்புறம் வந்து ஆனி திருமஞ்சனம், நவராத்திரி, கார்த்திகை தீபம், திருவாதிரை, தைப்பூசம், அன்னாபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து மகாரா சிவரா சிவராத்திரி, மகா சிவராத்திரி, இதெல்லாம் அங்க விசேஷமா நடக்குது அப்படிங்கிறத பாக்குறோம்.
இந்த ஊருக்கு பக்கத்துல ரெண்டு கிலோமீட்டர் தொ- தொலைவுல துளசியாம்பட்டினம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஔவையாருக்கு தனி கோயில் இருக்கு. தஞ்சை ஆண்ட சரபோஜி மன்னனின் தந்தையான துளசா மகாராஜாவால் கட்டப்பட்டது. ஔவையாரை வந்து முருகன் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டு அருள் புரிந்த தலம் இது என்று சொல்லப்படுகிறது. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் ஆக இந்த வகையிலே நாம் தலத்தை பற்றி ஆஹ் அறிந்து கொண்டு இப்போது நாம் என்ன செய்யலாம், பதிகத்தை சிந்திக்கலாம். சரி. தோணிபுர தோன்றலார் அருந்தமிழ் மாவரை பாடி கோடி குழகரை கும்பிட்டு தொண்டர்களோடு திருக்கடிக்குளம் புகுந்து பரவியது இந்த திருப்பதிகம் என்பது பதிக வரலாறு. சரி, இப்போது முதல் பாடல். பொடிகொள் மேனியர் ஆஹ் பொடிகொள் மேனி வெண்ணூலினர் தோலினர் புலியுரி அதழாடை கொடிகொள் ஏற்றினர் மணி கிணின் எனவரு குறைகடல் சிலம்பார்க்க கடிகொள் பூம்பொழில் சூழ்தரு கடிக்குளத்து உறையும் கற்பகத்தை தம் முடிகள் சாய்த்து அடி வீழ்தரும் அடியரை முன் வினை மூடாவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, என்ன பாடலோட கருத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொடினா நமக்கு தெரியும் திருநீரு. திருநீர் அணிந்த மேனியராக, வெண்ணூல் அணிந்தவராக, புலித்தோல் உடுத்தவராக, யானை தோலை போர்த்தியவராக, ஆஹ் விடை கொடி உடையவராக, கொடிகொள் ஏற்றினர் அதுக்குள்ள ஏறுனா ரிஷபா ரிஷப கொடி. அதுக்கப்புறம் கட்டப்பட்ட மணிகள்லாம் கிணி கிணி அப்படின்னு ஒலிக்க, கால்கள்ல கழல் சிலம்பு ஆகியன ஒலிக்க, நல்ல கடின மனம்னு பார்த்தோம் இல்லையா, அந்த மனம் கமழும் அழகான பொழில் சூழ்ந்த அந்த கடிக்குளத்தில் உறையும் கற்பகத்தை. சுவாமி பேரே கற்பகம் தானே, அதனால அது ஒரு அருமையான இது. அதாவது அம்பாளுக்கு கற்பக அம்பாள்னு பேர் உண்டு. ஆஹ் கற்பக விருட்சமும் நமக்கு தெரியும். ஆஹ் கேட்டது நினைச்சது எல்லாம் தருண்டு. சுவாமியை விட வேற யார் நமக்கு எல்லாம் தர முடியும் இல்லையா? அதனால அந்த கற்பகத்தை அப்படின்னு சொல்றது சிவபெருமானை குறிக்கிறது. அவரை முடி சாய்த்து அடிகளில் விழுந்து, நம்மளுடைய தலையை தாழ்த்தி அவரோட திருவடியில விழுந்து வணங்கக்கூடிய அடியவரை முன்வினை, அதாவது சஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய பல வினைகள் தொடராது. மூடாவே அப்படின்னா மூடுதல்னா போர்த்தல், ஆஹ் மறைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். இங்க வந்து அது வந்து நம்மளை வந்து அஹ் நல்வினையை அடைய விடாம, சுவாமியை வழிபாடு பண்ண விடாம மறைக்கவோ போர்த்தவோ இல்லாம அது வந்து நம்மை மூடாவேனா தொடராது, மேற்கொண்டு சூழாது, அடியார்களை சூழாது. அப்ப கடிக்குளத்துல எழுந்தருளிக்கக்கூடிய கற்பகத்தை தலை சாய்த்து திருவடியை வணங்கக்கூடிய அடியவர்களை வினைகள் சூழாது என்று அழகா சொல்லியிருக்காரு. இந்த இறைவன் திருநாமத்தை வச்சே கற்பகத்தை கற்பகத்தைன்னு பதிகத்துல பாடியிருக்கிறது நமக்கு ரொம்ப ஒரு மகிழ்வூட்டுவதாக இருக்கிறது. இனி இரண்டாம் பாடல். விண்களார் தொழும் விளக்கினை துளக்கிலா விகிர்தனை விளவாரும் மண்களார் துதித்து அன்பராய் என்புறும் வள்ளலை மருவி தம் கண்களார்தர கண்டு நம் கடிக்குளத்து உரைதரு கற்பகத்தை பண்களார்தர பாடுவார் கேடிலர் பழியிலர் புகழாமே என்பது பாடல். விண்களார் இல்லையா, தேவோ தேவர்கள். அப்ப தேவர்கள் தொழக்கூடிய விளக்கு திருவிளக்கு, விண்ணோர் தொடும் விளக்கு. துளக்குனா தளர்ச்சி. அப்ப தளர்ச்சியுறாத விகிர்தன். சுவாமிக்கு தளர்ச்சி எப்படி வரும்? வராது. நம்மளை போல தளர்ந்தேன் எம்பிரான் நமக்கு வருத, பிறப்புனாலேயும் தளர்ச்சி வருது, அந்த உடலுக்கும் தளர்ச்சி வருது, மனசுக்கும் தளர்ச்சி வருது, உயிர் உடலு மனம் எல்லாத்துக்குமே தளர்ச்சி வருது. ஆனா சுவாமிக்கு தளர்ச்சி கிடையாது. அவர் பிறப்பிலி இறப்பிலி, அவர் நித்திய பொருள், சரியா? அதனால தளர்ச்சி உறாத விகிர்தன். விகிர்தன்னா ஒரு முரணுறு செயல்களை செய்பவர். சரி, அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லியிருக்கு? ஆஹ் நல்ல விழாக்கள் பலவும் நிகழ்த்தக்கூடிய மண்ணுலகில் உள்ளவர்கள் துதித்து இல்லையா, அதாவது பாடி அன்புடையவர்களாய் மகிழும் வள்ளலை அவரை போய் அடைந்து தம் கண்களார கண்டு, முதல்ல போனோம், கண்ணார கண்டு உய்ந்தேன் நானே அப்படிம்பார் இல்லையா, அதனால கண்ணார காணணும். அடுத்து கண்ணார கண்டு மகிழும் நம் கடிக்குளத்து உரையும் கற்பகத்தை பண்களோடு பாடல்களை பாடி போற்றுவார் இல்லையா. இப்போ திருமுறைகளுக்குன்னு பண்ணு இருக்கு, அந்தந்த பண்ணுக்குன்னு என்னென்ன ராகம் என்னென்ன தாளம் இருக்கு, அதுபடி அத பாடணும்னா பாடி வணங்கணும்னா அவங்கெல்லாம் அவங்களுக்கு என்ன கிடையாது, கேடு கிடையாது, பழி கிடையாது, ஆனா புகழ் வந்து அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அப்ப திருவிழாக்கள் நிறைந்த மண்ணுலகில் வாழ்வோர் அன்பராகி பேரின்பம் பெற ஈந்தருளும் வள்ளல் பெருமான் இல்லையா? அந்த வள்ளலை சேர்ந்து நம்ம என்ன செய்யணும்? கண்ணார கண்டு பண்ணார பாடி பணியணும் அப்படி. அதனால கேடும் பழியும் இலராவார்கள், புகழ் உளராவார்கள். அப்ப தரிசனமும் ஆஹ் கீதம் பாடுறதும் இல்லையா, நாம் அதனால எய்தக்கூடிய பயன்களும் இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. அஹ் அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலர் அடியார்கள் இல்லையா, அது மற்றொரு பாட்டிலே வரும், நின்றியூர் தலத்துல வரும். சரி, அதே நினைச்சுக்கிடலாம். புகழ் என்று சொல்லும் பொழுது கீர்த்தின்னு சொல்லுவோம், பாராட்டுன்னு சொல்லுவோம், துதின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த புகழ் ஆமைங்கும் போது அவரை வழிபட்டா தன்னால புகழ் கிடைக்கும்ட்டு நம்ம நாயன்மார்களே ரெண்டு பேர் வந்து புகழ் துணை நாயனார், புகழ் சோழ நாயனார்னு இருக்கிறாங்க இல்லையா? பெருமானுக்கு ஏகப்பட்ட புகழ், அந்த பெருமானை பாடுபவர்களுக்கு புகழ் வரத்தானே செய்யும். சரி, அப்ப முதல் பாடல் மெய்யால வழிபடுவதை சொல்லிச்சு, அடி வீழ்தரும் அப்படின்னு சொல்லிருக்கு இல்லையா, அடியன்று. அப்ப திருவடியை வணங்குறதுன்னு சொல்லும்போது அது மெய்யோட பணி. ரெண்டாவது வந்து மொழி இல்லையா, மனம் மொழி மெய்ங்கிறதுல மொழியோட பணியாக அவரை பாடுவது இருக்கு. பாடுபவர்களுக்கு தானே என்னதுன்னு பண்ணோட பாடுறவங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா. சரி, இனி மூன்றாம் பாடல். பொங்கு நற்கரி ஆஹ் உரியது போர்ப்பது புலியதழ் உடை நாகம் தங்க மங்கையை பாகமதுடையவர் தளர் புரை திருமேனி கங்கை சேர்தரு சடையினர் கடிக்குளத்து உரை தரு கற்பகத்தை உரைதரு கற்பகத்தை எங்கும் ஏத்தி நின்று இன்புறும் அடியரை இடும்பை வந்து அடையாவே அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, சினந்து வந்த யானை அதோட தோலை உரிச்சு போத்தியாச்சு, அப்புறம் புலித்தோலை உடுத்தியாச்சு, அந்த கொடிய பாம்பை திருமேனில மேல பூரா விளையாட விட்டுருக்கிறாரு. சரி, அதற்கு அடுத்தாற் போல நம்முடைய அம்மையை உமையம்மையை ஒரு பாகமாக உடையவர். தளர் போன்ற சிவந்த மேனியர் சுவாமி வந்து செம்மேனி அம்மான். அப்புறம் கங்கை சேர்ந்த ஜடையினர் கங்காதர மூர்த்தி. ஆஹ் இப்படியெல்லாம் சொல்லி அவரை போற்றிய பின்பாக கடிக்குளத்துல உறையக்கூடிய அந்த கற்பகத்தை எந்த இடத்துல நின்று பாடி ஆஹ் வழிபடக்கூடிய அடியாரை துன்பம் வந்து அடையாது. பாடுறதுனால யாரெல்லாம் இன்புறுதாங்களோ அவங்களுக்கு துன்பம் வந்து அடையாது. அப்ப எது இன்பம்னா இறைவனை வாயார பாடணும். வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் அப்படின்னு அப்பர் சுவாமி சொல்வார்.
ஆஹ் பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே என்று மணிவாசக பெருமான் கேட்பார். பாடும் பணியே பணியாய் அருள் அருள்வாய் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்வார். இப்ப எல்லாருமே நம்ம வந்து பாடணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஆஹ் சரி, அதுக்கு அடுத்தால இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, கடிக்குளத்துல இருக்கக்கூடிய கற்பகத்தை எந்த இடத்துல வழிபட்டு இன்பத்தை அடையக்கூடிய அடியார்களை இடும்பைகள் ஒரு நாளும் வந்து, அதாவது இடும்பைனா துன்பம்தான், அது வந்து ஒரு நாளும் வந்து அடையாது. இடும்பை அப்படிங்கிறது ஆபத்துன்னு சொல்லுவோம், அச்சம், எதையாவது பார்த்து பயப்படுறது, தவறு, இதெல்லாம் சொல்லுவோம். ஆனா அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள்லாம் வராது. ஆஹ் ஏத்தி துதித்து இல்லையா, ஆஹ் ஏத்துதலும் சொல்லியிருக்கு, நின்று இன்புறும் அடியவர் இல்லையா, ஏத்தி துதிக்கணும் அப்படி, அதாவது வணங்கணும் அப்படிங்கிறது. சரியாக வாக்கோட பணிதான் இதுலயும் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இனி நான்காம் பாடல். நீர்கொள் நீழ்சடை முடியனை நித்தில தொத்தினை நிகரிலா பார்கொள் பாரிடத்து அவர் தொழும் பவளத்தை பசும்பொனை விசும்பாரும் கார்கொள் பூம்பொழில் சூழ்தரு கடிக்குளத்துறையும் கற்பகந்தன்னை சீர்கொள் செல்வங்கள் ஏத்த வல்லார் வினை தேய்வது திணமாமே அப்படிங்கிறார். நீர் அப்படின்னா கங்கை, கங்கை தங்கிய நீண்ட ஜடைமுடியினை. அதுக்கடுத்தால நித்திலம்னா முத்து, முத்துக்களின் கொத்தாக விளங்குபவரை. பார்னா உலகம் நமக்கு தெரியும், உலகில் உள்ள பல இடங்களில் உள்ள பாரிடத்தவர் அப்படிங்கிறது மக்கள், அவங்கெல்லாம் வந்து தொழக்கூடிய பவளத்தை. அடுத்த பசும் பொன்னை. அடுத்தால என்ன சொல்லுச்சு, விசும்பார் கார்கோள் பூம்பொழி இல்லையா, வானளாவிய மேகங்கள் தங்கியவாய் விளங்கக்கூடிய அழகான பொழில்கள்லாம் சூழ்ந்த அந்த கடிக்குளத்துல உறையக்கூடிய கற்பகம் இல்லையா, அந்த கற்பகத்தை. சீர் அப்படின்னா சிறப்பு, சீர்கொள்னா சிறப்பு மிக்க அருட்செல்வங்களை ஏத்த வல்லவர்களின் வினைகள் தேய்வது திண்ணம். சரியா, கண்டிப்பாக வினை தேயும் என்று சொல்லியிருக்கிறார். வினை தேய்ந்து ஒழிவது உறுதி என்று அழகா சொல்லியாச்சு. செல்வங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவளால் வந்த ஆக்கம் இவ்வாழ்க்கையெல்லாம் என்று சித்தியார் எண்பத்தி ஒன்பதாவது பாடல்ல சொன்ன கருத்தை இங்க நம்ம சேர்த்து நினைத்துக் கொள்ளலாம். சரி, ஆக ஆஹ் வாயே வாழ்த்து கண்டாய் இல்லையா அப்படின்னு அப்பர் சுவாமி சொன்னாங்க இல்லையா, அதையும் நம்ம நினைத்துக் கொள்ளலாம்.
ஆஹ் கற்பகம் இல்ல, கற்பகம் என அப்படின்னா எல்லா பாட்டிலையும் சொல்லிட்டே வர்றாரு. கற்பகத்தை வழிபடணும்ட்டு. கற்பகம் என வினை கடிதேகும் இல்லையா, சீக்கிரமே வினையெல்லாம் நீங்கிரும்ட்டு நம்முடைய அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. சரி, இனி ஐந்தாவது பாடல். சுருந்து சேர் சடைமுடியினன் மதியோடு துண்ணிய தழல் நாகம் அரும்பு தாதவிழ்ந்து அலர்ந்தன மலர் பல கொண்டு அடியவர் போற்ற கரும்பு கார்மலி கொடிவிடை கடிக்குளத்து உரைதரு கற்பகத்தை விரும்பு வேட்கையோடு உள்மகிழ்ந்து உரைப்பவர் விதி உடையவர் தாமே. சரிதானே? சரி, இந்த பாடல் என்ன சொல்றது? சுரும்புன்னா வண்டுன்னு நமக்கு தெரியும். வண்டுகள் மொய்க்கக்கூடிய மலர்களை அணிந்த ஜடையினர். அதுக்கு அடுத்தால ஆஹ் மதியோடு துண்ணிய தழல் நாகம் இல்லையா, பாம்பும் மதியும் பகை நீக்கி பொருத்தி தலையில வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அரும்புகளையும் மகரந்தம் விரிந்து அலர்ந்த, அதாவது அரும்பு மலர் ரெண்டையும் வைத்து அடியவர்கள் போற்ற கரும்புகளும் உயர்ந்து வளர்ந்த கொடிகளும் பின்னி வளர்ந்த அந்த கடிக்குளம், அதுல ஒரே கூடிய கற்பகத்தை அன்போடு விரும்பி உள்ளம் மகிழ்ந்து யார் போற்றுகின்றாரோ அவங்க நல்லூழ் உடையவர்கள். ஊழ் எடுத்துக்கிட்டோம்னா ஆகூழ் போகூழ் சொல்லுவாங்க. ஆகூழ்ங்கிறது நல்லூழ், போகூழ்ங்கிறது தீயூழ். அதே மாதிரி ஆம் விதி போம் விதி அப்படிம்பாங்க. அதனால நல்ல ஊழ் இருந்தா தான் பெருமானுடைய புகழை பாட முடியும், இல்லைன்னா பாட முடியாது என்பதை நாம் மனசுல வச்சுக்கிடணும். பாடுறது பேசுறது எல்லாமே சரிதானே? வணங்க தலை வைத்து வார்களல்வாய் வாழ்த்த வைத்து அப்படிம்பார் இல்லையா? அதனால அதையும் நினைச்சுக்கிடலாம். வாய் வந்து வாழ்த்தத்தான் வச்சிருக்கு. சரி, இனி அடுத்தாற் போல ஆறாவது பாடல். மாதிலங்கிய பாகத்தன் மதியமோடு அலை புனல் அழல் நாகம் போதிலங்கிய கொன்றையும் மத்தமும் புரிசடைக்கு அழகாக காதிலங்கிய குழையினால் கடிக்குளத்து உரைதரு கற்பகத்தின் பாதம் கைதொழுது ஏத்த வல்லார் வினை பற்றற கெடுமன்றே என்று ஒரு உறுதி கொடுக்கிறார். சரி, மாது உமை மாது விளங்கக்கூடிய ஒரு பாகம். அப்புறம் திங்கள், கங்கை, ஆஹ் சினமிக்க பாம்பு, கொன்றை மலர், ஊமத்தை மலர் எல்லாவற்றையும் வளைந்த ஜடையின் மேல அழகாக சூடியவர்.
காதில் அழகான குழை அணிந்தவர். இப் இத்தன்மைகளை உடைய கடிக்குளத்தில் உறையும் கற்பகத்தோட பாதங்களை கைகளால் தொழுது ஏத்த. ரெண்டு வேலை, தொழுதல் வந்து காயத்தோட பணி, ஏத்துதல் வந்து வாக்கோட பணி. ஆக ரெண்டையும் செஞ்சா அப்படி வழிபடக்கூடியவங்களோட வினைகள் அடியோடு கெடும் என்று சொல்லுகிறார். பற்றற கெடும் இல்லையா, அடியோட கெடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப கற்பகத்தின் திருவடியை கை கூப்பி தொழவல்லா வினைகள் முழுவதும் கெட்டொழியும் அப்படிங்கிறத மனசிலாக்கிக்கணும். ஸ்ரீனி ஏழாவது பாடல். குலவு கோலத்த கொடிநெடு மாடங்கள் குழாம் பல குளிர் பொய்கை நிலவு புள்ளினம் அன்னங்கள் ஆலிடும் பூவை சேரும் கூந்தல் கலவை சேர்தரு கண்ணியன் கடிக்குளத்துறையும் கற்பகத்தை சீர் நிலவி நின்று நின்று ஏத்துவார் மேல்வினை நிற்க இல்லாதானே என்று சொல்லுகிறார். சரி, நல்ல விளங்கும் அழகா அழகை உடைய கொடிகள், அது கட்டப்பட்ட உயர்ந்த மாட வீடுகள், அதையும் மகளிர் குழாம் நீராடக்கூடிய குளிர்ந்த பொய்கைகளையும் உடையது. இந்த புலால் உண்ணும் நாரை முதலிய பறவைகளும் அன்னங்களும் இல்லையா, விளையாடக்கூடிய சிறப்பினதும் ஆன ஆஹ் அந்த கடிக்குளத்தில் மலர்கள்லாம் பொருந்தி இருக்கக்கூடிய கூந்தலை உடைய உமையம்மையோடு கூடி ஆஹ் பெருமான் அங்கே காட்சி தருகிறார் இல்லையா. கண்ணி விளைந்து விளங்கக்கூடிய கற்பகத்தை புகழ்ந்து போற்றி ஏத்துவார் மேல் வினைகள் நில்லா அப்படின்னு சொல்லியாச்சு. பூவை சேரும் கூந்தல் கலவை என்பது வாமபாகத்தை குறித்தது. கற்பகத்தை ஏத்துவார்பால் வினைகள் நிற்க மாட்டா அப்படின்ட்டு இதுலயும் வாக்குதான் ஏத்துதல் அப்படிங்கிறது. சரி, இனி எட்டாவது பாடல். மடுத்த வாளரக்கன் அவன் மலை தன்மேல் மதியிலமையால் ஓடி எடுத்தலும் முடி தோள் கரம் நெறிந்து இற இறையவன் விரல் ஊன்ற கடுத்து வாயோடு கையெடுத்தலறிட கடிக்குளம் தனில் மேவி கொடுத்த பேரருள் கூத்தனை ஏத்துவார் குணமுடையவர் தாமே என்று சொல்லுகிறார். சரி, எட்டாவது பாடலோட ராவணனுக்கு நமக்கு தெரியும், பகைவனை கொல்லக்கூடிய வாழ்படையுடைய ராவணன், அதான் மடுத்த வாளரக்கன். மடுத்தன்னா பகைவரோட உடம்பின் உள் புகுத்தியன்னு அர்த்தம்.
அப்புறம் என்னதான், அறிவில்லாம கைலாய மலையை பேர்க்க முற்பட்டு அவனோட முடி தோடு கையை எல்லாம் நெறிந்து அழியுமாறு சிவபெருமான் கால் விரலை ஊன்றிய போது தன் குற்றத்துக்கு வருந்தி கைகூப்பி அலர்ந்ததுனால பேரருள் கொடுத்த ஆனந்த கூத்தனை கடிக்குளத்தை அடைந்து யாரெல்லாம் ஏத்துகின்றார்களோ அவர்கள் நல்ல குணமுடையவர்கள் என்று சொல்லுகிறார். குணம் இல்லையா, அது நல்ல குணம் இருக்கணும் இல்லையா நமக்கு. சரி, இனி ஒன்பதாவது பாடல். நீரினார் கடல் துயின்றவன் அயனோடு நிகழ் அடிமுடி காணார் பாரினார் விசும்புற பரந்து எழுந்ததோர் பவளத்தின் படியாகி காரினார் பொழில் சூழ் சூழ்தரு கடிக்குளத்து உறையும் கற்பகத்தின் தன் சீரினார் கழல் ஏத்த வல்லார்களை தீவினை அடையாவே. இல்லையா? சரி, இப்ப இதுக்கு முந்தின பாட்டும் மொழியதான் சொல்லுச்சு. இப்ப இந்த பாட்டுலயும் வாக்குதான். என்னன்னா, நீர் நிறைந்த கடல்ல துயிலக்கூடிய திருமாலும் பிரம்மனும் அடிமுடி காணாம எய்த்த போது மண்ணுலையில் அடித்தளம் விசும்பின் எல்லை வரைக்கும் எழுந்து பவளம் போன்ற நிறமுடையவராக தோன்றிய அழகான அந்த மேகம் தவழக்கூடிய பொடிகள் சூழ்ந்த கடிக்குளத்தில் உறையக்கூடிய கற்பகத்தின் சிறப்பு மிக்க அந்த பெருமானோட திருவடிகளை ஏத்த யாரெல்லாம் விரும்பி ஏத்துகின்றார்களோ, பாடி வழிபடுகின்றார்களோ அவர்களை, அந்த ஏத்த வல்லார்களை தீவினை அடையாது. தீவினை வந்தம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம்னு பாடுவார் இல்லையா, அதே நினைச்சுக்கிடலாம். இப்ப நல்ல பெருமானோட புகழ பாடுனா தீவினை நம்மை துன்புறுத்தாது. அதன் பயனா வரக்கூடிய உடலுக்கு வரக்கூடிய நோய்கள், மனதுக்கு வரக்கூடிய கவலைகள் எல்லாம் குறைஞ்சு. ஸ்ரீனி பத்தாவது பாடல். குண்டர் தம்மோடு சாக்கியர் சமணரும் குறியினில் நெறி நில்லா மெண்டர் மெண்டு உரை கேட்டு அவை மெய்யென கொள்ளன்பின் விடமுண்ட கண்டர் முண்டம் நல்மேனியர் கடிக்குளத்து உரைதரும் எம் ஈசர் தொண்டர் தொண்டரை தொழுது அடிபணிமின்கள் தூநெறி எளிதாமே. அருமையான ஒரு அறிவுரை, ஒரு உபதேசம். சரி, முதல்ல என்ன சொல்லியிருக்கு? குண்டர்கள் ஐய சாக்கியர்களும் சமணர்களும் சொல்லக்கூடிய குறிகளின் நெறியில நிக்காதீங்க, மிண்டர்கள் நெறி நில்லா மிண்டர்கள் இல்லையா? அவங்க வந்து எப்படி வழிபடணுமோ அது அவங்களே வழிபடல, அதனால அவங்களே மிண்டர்களா இருக்கிறதுனால அவங்களோட பொய்யுரைய கேட்டு அதை மெய் என்று கருதாதீர்கள் என்று சொல்லி அடுத்து என்ன சொல்லுகிறார்? விடமுண்ட கண்டரும் திரிபுண்டரம் அணிந்த நல் மேனியரும் ஆகிய கடிக்குளத்தில் உறையக்கூடிய எம் ஈசர்தம் தொண்டர் தொண்டரை தொழுது அடிபணியுங்கள். தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியம் உண்டாமோ அப்படின்னு கேட்பாரு அப்பர் சுவாமிகள். அதனால தொண்டர்க்கு தொண்டரை வணங்க சொல்லியிருக்கு, தொழுது அடிபணியணுமா. அப்படி அடிபணிந்தால் தூய சிவநெறி வந்து எளிதாக கிடைக்கும் என்று சொல்லுகிறார். தூநெறிங்கிறது திருநெறி, சிவநெறி. எது தூய்மையானதுன்னா சிவநெறி அல்லது திருநெறின்னு சொல்லப்படுகிறதுதான். சரி, அடுத்து நிறைவு பாடல். தனமலி புகழ் தயங்கு பூந்தராய் அவர் மன்னன் நல் சம்பந்தன் மனமலி புகழ்வன் தமிழ் மாலைகள் மாலதுவாய் மகிழ்வோடும் கனமலி கடல் ஓதம் வந்து உலவிய கடிக்குளத்து அமர்வானை இனமலிந்து இசை பாட வல்லார்கள் போய் இறைவனோடு உறைவாரே என்று சொல்கிறார். தன்னா செல்வம், செல்வ வளமிக்க புகழ் விளங்கக்கூடிய பூந்தராய் மக்களோட மன்னனாக திகழக்கூடிய ஞான சம்பந்தர் மன நிறைவோடு புகழ்ந்து உரைத்த இந்த வன்தமிழ் மாலைகள் மேல அன்பு கொண்டு மகிழ்வோடு கடல் ஓதம் வந்து உலவக்கூடிய கடிக்குளத்து அமரும் இறைவனை அடியவர்களோடு கூடி இந்த பாடல்களை இசையோடு யாரெல்லாம் பாட வல்லார்களோ அவங்க போய் இறைவனோடு உறைவார்கள். நரகத்துக்கு போக மாட்டாங்க நிச்சயமா. தேவலோகத்துக்கு போக மாட்டாங்க. அங்க போனா சாமியை மறந்துடுவோம், வழிபாடே இருக்காது. அதனால சுவாமியை போய் அடையலாம் என்று சொல்லி இருக்கிறது. ஒரு அருமையான பதிகம். முக்கரணங்களால் வழிபாடு செய்தால் பெருமான் அருள் கிட்டும், வினைகள் நீங்கும், துன்பம் இருக்காது என்று நமக்கு அவர் உபதேசித்த ஒரு பதிகம். இதை கண்டிப்பாக நாம் பாராயணம் செய்து பலனை பெறலாம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். இந்த இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் சிவநேயர் செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.